வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போகும் கதை ஒரு இரயில் பயணம். சென்னை சென்ட்ரல் நிலையம். மக்கள் கூட்டத்தில். கடிகாரம், பேக், டிக்கெட், குழந்தைகள் என்று வினாடிக்கு வினாடி ஓடும் நேரம். அந்தக் கூட்டத்தில் இடது கையில் ஒரு பழைய கட்டப்பை, கசிந்து விழும் பிளாஸ்டிக் பாட்டிலுடன், குழம்பிய முகத்துடன் நின்று கொண்டிருந்தாள் ஒரு பெண். வெண்மையான சல்வார், ஒழுங்காகக் கட்டப்பட்ட நீண்ட கூந்தல், கனமான கண்கள். அவளது பெயர் நிலா. நேரம் ஆறு ஐந்து. அவள் சொந்த ஊரான மதுரை நகருக்குச் செல்லும் ரயிலுக்கு இன்னும் பத்து நிமிடங்கள் உள்ளன. அவளுடன் வருவதாகச் சொன்ன அண்ணன் இன்னும் வரவில்லை. அவளைக் கவனித்தான் விஷ்ணு. உயரமான உடல், சீரான முகம். கழுத்தில் ஐடி ஆபீஸ் ஐடி கார்டுடன் நிலா இருந்த பெஞ்சிலிருந்து இரண்டு சீட் தள்ளி நின்று நின்று கொண்டிருந்தான். அவள் முகத்தில் ஓடும் தயக்கம் அவனுடைய மனதைத் தொடர்ந்தது. மன்னிக்கவும், ஏதாவது உதவி வேணுமா? என்றான் மெதுவாக. நிலா திரும்பிப் பார்த்தாள். ஆனால் அந்தக் கண்களில் பயம் இருந்தது. என் அண்ணன் வரணும், இன்னும் வரல. என்ன பண்றதுன்னே தெரியல என்றாள் அவள். அந்தக் குரலின் நடுக்கத்தில் விஷ்ணுவுக்கு அவளை அழைத்துச் செல்ல வேண்டும் போல தோன்றியது. எந்த ரயில்? மதுரை எக்ஸ்பிரஸ், பிளாட்பாரம் நாலு. தொலைவில் ரயிலின் சத்தம் மோட்டார் என்ஜினில் ஒரு ஓசையை உருவாக்கியது. நிலா மெதுவாக அந்த சத்தத்தைக் கேட்டு திரும்பிப் பார்த்தாள். விஷ்ணு அவளது முகத்தில் வெளிப்படும் நிம்மதியைக் கவனித்தான். ரயில் வந்து நின்றது. அவர்கள் இருவரும் டி டூ பெட்டிக்குள் நுழைந்தார்கள். விஷ்ணுவுக்குக் கிடைத்த இடம் இருபத்து மூணு. நிலாவுக்கு இருபத்து நாலு. ஒரு பெஞ்சின் இரண்டு முனைகள் இருந்தாலும் அவர்கள் இடையே ஒரு சின்ன நிழல் மூடிய உறவு உணர்வு ஆரம்பமாகியிருந்தது. ரயில் நகரத் தொடங்கியது. வெளியே மெல்ல மஞ்சள் வெளிச்சம் வீசியது. காற்று அந்த ஜன்னல் வழியாக மெதுவாய் உள்ளே புகுந்தது. அந்தக் காற்றோடு சேர்ந்து ஒரு புதுமையான அமைதியும் இருவரை இருவரையும் சுற்றிவிட்டது. விஷ்ணு தனது கைகளில் இருந்த புத்தகத்தை மூடினான். நீங்கள் எந்த ஊர்? நிலா சிறு சிரிப்புடன் பார்த்தாள். மதுரை. நீங்க? நானும் அங்கேதான் போறேன். ஒரு கம்பெனி வாய்ப்பு. இரண்டு வாரம் வேலையா இருக்கணும் அங்க. நிலா மிருதுவாக சிரித்தாள். என்ன பெயர்? நிலா. நிலா என்று மெதுவாகச் சொன்னான் விஷ்ணு. உங்க பேர் கவிதை போல இருக்கு என்றான். அவள் கண்களைச் சுருக்கிக் கொண்டு சிரித்தாள். அந்த சிரிப்பே ஒரு பெஞ்சிலிருந்து இருவருக்குள் நட்பு ஆரம்பமானது. வழக்கம் போல டைரி எழுதுறீங்களா? என்று கேட்டான் விஷ்ணு. அவள் அசந்து போய் எப்படி தெரியும் உங்களுக்கு? உங்கள் பக்கத்தில் இருக்கிறேன். சில நேரம் நீங்கள் எழுதும் விதம் கவிதை மாதிரி இருந்தது. அதுல ஒரு சந்தோஷம் இருந்தது. நிலா ஒரே மூச்சில் சிரித்தாள். அந்த சிரிப்போடு அவள் சொன்னாள். நீங்க நல்லா கவனிக்கிறீங்க போலிருக்கு. நானும் கவிதை எழுதுவேன். ஆனால் அதை யாருக்கும் காட்ட மாட்டேன் என்றான். ஒரு நாள் என்னைக்காவது காட்டுவீங்களா? அவன் நேராகப் பார்த்தான்.
அந்தப் பார்வையில் ஏதோ ஒரு நெருக்கம் இருந்தது. ஒருநாள் நம்பிக்கை வந்தா காட்டலாம். ரயில் அந்த இரவில் மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது. அந்த பெஞ்சில் இரண்டு மனங்களும் மெதுவாக காதலுக்குள் நகர்ந்து கொண்டிருந்தன. மதுரை நகரம். ஒரு பசுமை நிறைந்த நகரம். சாலை ஓரங்களில் தென்றல் வீசும் மரங்கள். அந்த மரங்களுக்கிடையே ஒரு சின்ன கிராமம். பசுமையான வீதி. விஷ்ணு அவன் வேலைக்காக வந்திருந்த கம்பெனி ஹோட்டலில் தங்கியிருந்தான். அவனுக்கு அந்த நகரம் புதிதாயிருந்தாலும் அந்த நகரத்தின் ஒரு பரிசு நிலா. அவள் மனதில் பழக்கமானவர் பழக்கமானவர் ஆகிவிட்டாள். அடுத்த நாள் காலை ஒன்பது மணிக்குத்தான் அவனுக்கு வேலை போக வேண்டியிருந்தது. ஆனால் அதிகாலையில் வாசலில் காபி குடித்துக் கொண்டு இருந்தபோது எதிரில் ஒரு வெண்ணிற நீல சல்வாரில் மழை சிந்த மழையுடன் நடந்து போனவளைக் கவனித்தான். நிலா அவள் வீட்டின் வாசலருகே மாமரத்தடியில் அமர்ந்திருந்தாள். அவனைப் பார்த்ததும் நிமிர்ந்தாள். வந்தாச்சா? எப்படி இருந்தது பயணம்? பயணமில்ல. ஒரு கவிதை மாதிரி இருந்தது என்றான் விஷ்ணு. அவள் சிரித்தாள். நீங்க எப்பவும் இப்படித்தான் பேசுவீங்களா? இல்லை. என்னைக்காவது மட்டும்தான். நீ மட்டும்தான் எனக்கு புது வாக்கியங்களை எடுத்துக் குடுக்கறவங்க என்றான் அவன் சிரிப்போடு. அவள் மேல் சாய்ந்திருந்த ஒவ்வொரு வார்த்தையும் வட்டமிட ஆரம்பித்தது அவளது மனதில். நிலா வீட்டுக்குள் செல்ல, அவன் பக்கத்தில் ஒரு மூதாட்டி வந்து நின்றார். நீ வெளியூரிலிருந்து வந்திருக்கியாப்பா? ஆமாம் பாட்டி. நிலா நல்ல பொண்ணு. ஆனால் அவளுக்கு அப்பா இல்லை. அண்ணன்தான் எல்லாம். விஷ்ணு கண்களில் ஒரு மயக்கம். அவள் சிரிப்புக்குள்ளே ஒரு தனிமை மறைந்திருக்குமா? அந்த நாள் இரவு. விசைப்படகில் வேலை பார்க்கும் விஷ்ணுவின் கண்ணுக்குள் நிலா விழிகள் தடுமாற ஆரம்பித்தன. மதுரை நகரம். மெல்லிய மழை. வெளியே பசுமை. அந்த பசுமையான பசுமையான இரவில் நடந்து கொண்டிருந்தாள் நிலா. அவளது தோழி திருமணத்திற்காக விழா ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. விழாவின் ஏற்பாடுகளுக்குள் கலந்து கொண்டிருந்த விஷ்ணு தன்னைக் காணும்போது பக்கத்தில் மின்னல் வந்து விழுவது போல இருக்கிறது என்றார். விஷ்ணுவை நிலா மெதுவாகக் கூப்பிட்டாள். உங்களுக்காக காபி கொண்டு வந்தேன் என்றாள். அவன் திகைத்துப் பார்த்தான். நீங்க இவ்வளவு ஈடுபாடு எடுத்துக்கறீங்கன்னா என் திருமணத்துக்கும் நீங்களே ஏற்பாடுகள் பண்ணணும் போலிருக்கே என்றாள் அவள். சொன்னவுடன் சிரித்தான். ஆனால் விஷ்ணு அந்த வார்த்தையில் நொறுங்கினான். உணர்ச்சிக்கு பதிலளிக்காமல் உங்கள் திருமணத்துக்கு நான் வேலை பார்ப்பேன். நிலா என் உயிர் என்று கேலியுடன் கிண்டலுடன் சொன்னான். அவள் விழிகள் மெதுவாய் சாய்ந்தன. அந்த விழிகளில் கவலை கலந்த சந்தோஷம் அவளுக்காக என்னவோ உணர்த்தியது. சில நாட்கள் கடந்தன. அவர்கள் இருவரும் விழாப் பணியில் இணைந்து நடத்தினர். அந்த நட்பில் ஒரு அன்பு இருந்தது. அந்த அன்பில் ஒரு சமாதானம்.
அந்த சமாதானத்தில் மட்டும் விஷ்ணுவுக்கு ஒரு பயம் இருந்தது. ஒருநாள் இரவு. வானம் மழை தூவியது. நிலா வீட்டின் வாசலில் இருந்தாள். விஷ்ணு சைக்கிளில் அவள் வீட்டு வாசலுக்கு வந்தான். அவள் அவனைப் பார்த்ததும் இந்த மழையில என்ன? ஃபீவர் வரப்போகுது என்றாள். விஷ்ணு சைக்கிளை ஓரமாக நிறுத்தி வந்தான். உங்க குரல் கேட்டா காய்ச்சலும் பறந்து போகும். அவள் சிரித்தாள். அந்த சிரிப்பின் நடுவே விஷ்ணு மெதுவாகக் கேட்டான். நிலா, நான் உங்களையும் உங்கள் விழிகளையும் தினமும் பார்க்கறது ஏன் தெரியுமா? அவள் பார்த்தாள். பதில் இல்லாமல். அவன் தொடர்ந்தான். நீங்க என் மனசுக்குள்ள நுழைஞ்சுட்டீங்க. உங்களை வெறுமனே சிரிக்கப் பார்க்கும் ஆள் இல்ல நானு. உங்கள் காதலை எதிர்பார்க்கும் ஆளாக மாறிவிட்டேன். நிலா மூச்சு அடக்கிப் போனாள். அவள் மெதுவாகச் சொல்ல முயன்றாள். விஷ்ணு, நான் உங்களைப் பற்றி பல நாளாகவே என் மனசுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த இரவில் மழையின் ஓசை மாதிரிதான் அவர்கள் மன ஓசைகளும் கலந்து ஒன்றாக இருந்தது. காதல் காற்று அவர்களுக்குள் வட்டமிட்டது. இப்போது காதல் மெதுவாய் மலர்ந்த நிலையில். அந்த இரவில் நிகழ்ந்த காதலான காட்சிக்குப் பிறகு விஷ்ணு தினமும் காலை அவன் வீட்டு வாசலில் தோன்றுவான். நிலாவும் மெதுவாய் அவனிடம் மாறிவிட்டாள். தன்னிடம் மட்டும் இருந்த அந்தப் புன்னகை, தனக்கான கவிதை வரிகள் ஒரு புதிய உலகத்தை உருவாக்கியிருந்தன. அவளது அண்ணன் ராகவ் ஒரு கடுமையான கண்ணோட்டம் கொண்டவர். தங்கையின் வாழ்க்கையை அவர்தான் தீர்மானிக்க வேண்டும். விஷ்ணு பற்றி தெரிந்ததும் அவர் நேராக நிலாவிடம் கேட்டார். இவனை நேசிக்கிறாயா? நிலா மௌனமானாள். அவளது மௌனம் அவளது ஒப்புதல் போலவே இருந்தது. ராகவ் பதறினான். அவனோ வெளியூர்காரன். அவனுக்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டுப் போயிடுவியா? அண்ணா, அவன் மனசு நல்லவன். எனக்கும் அவனுக்கும் நல்ல புரிதல் இருக்குது. அதுவே பொய்யா இருக்கு. அவன் மேல உனக்கு வந்த ஆசை ஒருநாள் உன் உயிரை எடுத்துவிடும் என்று கத்தினான். நிறுத்து இப்பவே. இல்லேன்னா. அந்த சொற்கள் பாரமாக விழுந்தது. நிலா கண்ணீர் விட்டு கதறவில்லை. ஆனால் மனம் மிகுந்து சத்தமில்லாமல் உடைந்து விழுந்தாள். அடுத்த நாள் விஷ்ணு அவன் வாசலுக்கு வந்தபோது அவள் வாசலில் இல்லை. அவனது நம்பிக்கையும் அந்த நேரத்தில் இடிந்து போனது. மூன்று நாட்கள். எந்தக் காலிலும் பதில் இல்லை. தொலைபேசி சைலன்டில். மீண்டும் வாசல் வழியாக கடந்து செல்லும் விசிறிக்காற்று மட்டும். அந்த நள்ளிரவில் விஷ்ணு அவள் வீட்டின் அருகே நின்றான். வாசலில் ஒரு கடிதம் இருந்தது. நிலா நிலாவின் எழுத்து. விஷ்ணு, உன்ன பார்க்காத நாட்களில் எனக்கு தூக்கம் வரவில்லை. உன்ன பாதிக்க விரும்பல. என் அண்ணன் என் உலகம். நம் காதல் என் நெஞ்சுக்குள்ள மட்டும் இருக்கட்டும். இறுதியாக சொல்றேன். நீ என் உயிர். அந்தக் கடிதம் விஷ்ணுவின் இதயத்தை துண்டு துண்டாக வெட்டியது. மூன்று வருடங்கள் கடந்தது. விஷ்ணு தற்போது சென்னை ஒன்றில் நன்கு நிலைபெற்ற மென்பொருள் நிறுவனத்தில் முதன்மை திட்ட மேலாளர். நெஞ்சுக்குள் புயல் இருந்தாலும் முகத்தில் அமைதி இருந்தது. நிலாவின் கடிதம். நிலாவின் கடிதத்தை தினமும் வாசித்துக் கொண்டேயிருந்தான். நீ என் உயிர். ஒருநாள் மதியம் அவளுடைய அலுவலகத்தில் வேலை பார்க்கும் ஒருவர் வந்து சொன்னார். சார், உங்கள பார்க்க ஒரு பெண் வந்திருக்காங்க. நிலா என்று சொல்லி விஷ்ணுவின் கால்கள் ஓடின. நிலா. அந்தப் பெயர்.
எத்தனை நாட்கள் ஆயிடுச்சு கேட்டு. என்று ஓடினான். அவளுடைய காதுகளுக்கு சத்தமாகக் கேட்டது. அவன் மெதுவாக நடந்து சென்றான். வெயிட்டிங் ரூமில் அவள் உட்கார்ந்திருந்தாள். அவளது முகம் மூன்றாண்டுகளுக்குப் பின்பும் இன்னும் அந்த நிம்மதியுடன். ஆனால் கண்களில் ஏதோ ஒரு பதற்றம். அவள் எழுந்து நின்றாள். விஷ்ணு மெதுவாக வந்தான். இருவரும் சில வினாடிகள் மௌனத்தில். விஷ்ணு. நிலா. அவர்கள் ஒரே சமயம் ஒரே பெயரை உச்சரித்தனர். விஷ்ணு புன்னகை செய்ய முயன்றான். அவள் கண்ணீருடன் சொன்னாள். என் திருமணத்தில் நீயும் வரணும்னு வந்திருக்கேன். அவன் பார்த்தான். முகத்தில் ஒரு நடுப்பாதை சிரிப்பு. உண்மையை மறைக்கும் புன்னகை. என்ன மறந்துட்டியா? அவள் நான்கு வருட வாழ்க்கையை ஒரே வார்த்தையால் கேட்டுவிட்டாள். விஷ்ணு மெதுவாக சிரித்தான். நீயும் உன் விழிகளும் என்னை மறக்க வைக்கல. அவள் கண்களில் நீர் வடிவான உணர்வு. அவள் மெதுவாக கீழே பார்த்தாள். அவனது கை விரல்களில் திருமண மோதிரம் இல்லை. அவன் அதைக் கவனித்தான். நீ திருமணம் செய்து கொள்ளவில்லையா? மூன்று வருடம் உனக்காக காத்திருக்கிறேன் என்றான். ராகவன் அண்ணன் உங்களை புரி உங்களை சரியாக புரிந்து கொண்டார். நம் திருமணத்திற்கு ஒப்புதல் அளித்துவிட்டார். விஷ்ணு ஒரு மூச்சை இழுத்தான். மனதில் காற்று சுழன்றது. அவள் மீண்டும் மெதுவாக சொன்னாள். இப்போ நாம் த நான் தயார். உன் வாழ்வில் மறு கதையாக நானும் இருக்கிறேன். விஷ்ணு அவள் அருகில் வந்தான். அவளது கண்ணோட்டத்தில் ஒரு கனிவும் காதலும் தீர்மானமாக இருந்தது. அவள் கைகளில் அவனது கைகள் சேர்ந்தது. அவளை அணைத்துக் கொண்டான். அந்த தருணம். மறைந்திருந்த காதல் மீண்டும் மலர்ந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.